இந்திய ஒன்றிய அரசு பல்வேறு கருப்பு சட்டங்களை இஸ்லாமியர்கள் மீது திணித்து அதன் காரணமாக india முழுவதும் ஒரு பதட்டமான ஒரு சூழலை உருவாக்க வேண்டும், அதன் மூலமாக பெரும்பான்மை மக்களுடைய ஓட்டுகளை வாக்குகளை அறுவடை செய்வதற்காக கருப்பு சட்டங்களை தொடர்ந்து இயற்றிக்கொண்டே வருகிறது. அதன் தொடர்ச்சியாக முத்தலாக், சிஏஏ, என்ஐஏ போன்ற சட்டங்களுக்கு தொடர்ச்சியாக வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவை கொண்டு வந்து india முழுவதும் இருக்கக்கூடிய பெரும் சொத்துக்களை கொண்டிருக்கக்கூடிய அந்த வக்ஃபு வாரியத்தினுடைய சொத்துக்களை அபகரிக்கின்ற வகையில் அந்த வக்ஃபு திருத்த சட்ட மசோதாவை கொண்டு வந்து அதன் மூலமாக இஸ்லாமியர்களுடைய சொத்துக்களை பறிக்க முயன்றிருக்கிறது. இந்த கடினமான இந்த சூழலிலே தென்னகத்தை ஒருங்கிணைத்து பல்வேறு மாநிலங்களில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களையும் ஒன்றிணைத்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக எழுச்சி தமிழர் தொல் thirumavalavan அவர்கள் மிகப்பெரிய பேரணியும் ஒரு மாநாட்டையும் இருபது லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் பங்கேற்கக்கூடிய வகையில திருச்சியில ஏற்பாடு செய்து ஒரு மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பை வருகின்ற பதினாலாம் தேதி ஏற்படுத்தியிருக்கின்றார்கள். அதிலே தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் சாதி மத வேறுபாடின்றி அனைவரும் அதிலே பங்கேற்று இந்திய ஒன்றிய அரசின் கருப்பு சட்டங்களுக்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு உயரிய சிந்தனையோடு எண்ணத்தோடு இந்த பேரணியும் மாநாடும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. பல்வேறு கட்சியினுடைய தலைவர்கள் அதிலே பங்கேற்று கண்டன உரை நிகழ்த்திருக்கின்றார்கள். அங்கே கூடக்கூடிய அந்த கூட்டம், அந்த பேரணி, அந்த மாநாடு நிச்சயமாக ஒன்றிய அரசுக்கு எச்சரிக்கை ஒலியாக அமைய வேண்டும் என்கின்ற அடிப்படையில் முழுமையாக மக்கள் திரள் இதிலே பங்கேற்று சிறப்பிக்க வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். எழுச்சி தமிழர் அவர்கள் தொடர்ந்து அனைத்து சமுதாய மக்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு தலைவராக திகழ்ந்து கொண்டிருக்கின்றார். குறிப்பாக சொல்ல வேண்டுமேயானால் கடந்த நாடாளுமன்ற தேர்தல் வெற்றிக்கு பிறகு பதவி பிரமாணம் செய்கின்ற அந்த நேரத்திலே ஜெய் பீம் அல்லாஹு அக்பர் என்கின்ற கோஷத்தோடு தான் அவர் தன்னுடைய பதவி பிரமாணத்தை எடுத்துக்கொண்டார். அது மட்டுமல்லாமல் புர்காவுடைய பர்தாவுடைய சம்பந்தமான ஒரு மிகப்பெரிய போராட்டம் எழுந்த பொழுது அன்று பாராளுமன்றத்திலே அல்லாஹு அக்பர் என்கின்ற கோஷம்தான் இனி இந்திய தேசத்தின் கோஷமாக ஜெய் பீமும் அல்லாஹு அக்பரும் இருக்கும் என்கின்ற வகையிலே அவர் அன்று எழுச்சி குரல் எழுப்பியிருந்தார். அதுபோன்று தொடர்ந்து இன்று சட்டமன்றத்திலே மட்டுமல்ல பாராளுமன்றங்களிலும் கூட விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய உறுப்பினர்கள், குறிப்பாக நாடாளுமன்றத்திலே எழுச்சி தமிழர் அவர்கள் வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவை ஏன் ரத்து செய்ய வேண்டும் என்கின்ற வகையிலே மிகப்பெரிய ஒரு தொடர் அவருடைய பிரச்சாரம் அமைந்திருந்தது. அவர் அங்கு எழுப்பிய அந்த குரல்தான் india முழுவதும் இதை பற்றி இருக்கக்கூடிய விவாதங்களை ஏற்படுத்தியது. இன்று பாசிச ஒன்றிய அரசு தன்னுடைய கரங்களிலே அதிக பெரும்பான்மை வைத்துக் கொண்டு சட்டத்தை இயற்றினாலும் கூட வருங்காலத்திலே அந்த சட்டங்கள் நீர்த்து போகக்கூடிய வகையிலே எழுச்சி தமிழருடைய செயல்பாடுகள் இருந்து கொண்டிருக்கிறது. எனவே தமிழக மக்கள், அனைத்து இஸ்லாமிய சகோதரர்கள் எழுச்சி தமிழரோடு இன்றும் கரங்கோர்த்து நிற்போம் என்கின்ற செய்தியை இதன் வாயிலாக தெரிவிக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். ராணிப்பேட்டை மாவட்டம் ராணிப்பேட்டை அனைத்து சஜ்ஜமாத்துடைய துணைத் தலைவராகிய நான், என்னுடைய பெயர் தமீம்.
இந்திய ஒன்றிய அரசு கொண்டு வந்துள்ள பல நசுக்கப்பட்ட சிறுபான்மைக்கு எதிரான அனைத்து சட்டங்களையும் முன்னெடுத்து வருகிறது. அதன் தொடர்ச்சியாக வக்பு வாரிய திருத்த சட்டத்தை கொண்டு வந்துள்ள இந்த ஒன்றிய அரசை கண்டித்து மாபெரும் ஒரு எழுச்சி போராட்டங்களை நடத்தி வரும் எழுச்சி தமிழர் தொல் Thirumavalavan அவர்களின் கரத்தை வலுப்படுத்த நாம் எல்லாம் கடமைப்பட்டுள்ளோம். ஏற்கனவே வந்து பல போராட்டங்களை நமக்காக, நம்முடைய சமுதாயத்துக்காக அவர் நிறைவேற்றியுள்ளார். அதன் தொடர்ச்சியாக வருகிற பதினாலாம் தேதி திருச்சியில் நடக்கக்கூடிய வக்பு வாரிய தடை திரு திருத்த சட்டத்தை திரும்ப பெற வலியுறுத்தி அனைத்து சமுதாய மக்கள் மற்றும் அனைத்து மாநிலத்திலுடைய சிறப்பு அழைப்பாளர்கள் வந்து கலந்து கொள்கிறார்கள். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி நாம் அனைவரும் வந்து அவருக்காக வந்து நம்ம குரல் கொடுப்போம். நம்மளால் முடிந்த அளவு அவர்களுக்காக ஆதரவு கொடுத்து நம்மளால் ஆட்களை கூட்டு அந்த மாநாடு சிறப்பாக வெற்றி அடைய செய்ய நாம் எல்லோரும் ஒருமைப்பட்டு ஒன்று நிற்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.